தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே 11ஆம் தேதி மதியம் 12 மணி 30 மணி அளவில் இமானுவேல் சேகர் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னாரது திருவுருவப் படத்திற்கு திமுக, ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இம்மானுவேல் சேகரனின் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு குரு பூஜை விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடிப்படையில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே இமானுவேல் சேகரன் புகைப்படத்திற்கு திமுக, ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் மல்லர் பாலா சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகிகள், இந்திய எழுச்சி முன்னணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரைச் சேர்ந்த நிர்வாகிகள் இமானுவேல் சேகரனாரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள இமானுவேல் சேகரனின் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஊர்வலமாக சென்றனர். இந்த நிகழ்வில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தேனி மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா, மேற்கு மாவட்ட செயலாளர் தில் பிரசாத் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர், தலைவர் தமிழ் வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் MA அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனாரன் அவர்களின் 67வது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தியுள்ளோம். தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை SC பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரை SC பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும்.
கடந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் ஜெயந்தி விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவித்துள்ளார். நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை போலவே தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அமைக்கிறது நீண்ட நாள் கோரிக்கையாக சார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மணிமண்டபம் 3 கோடி அளவில் மணிமண்டபம் அமைத்தருகிறேன் என்று கூறியுள்ளார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். தலைவர் தமிழக வேந்தர் அவர்கள் வரவேற்கிறார். ஆகையால் அந்த மணிமண்டபம் கட்டுவதை மிக சிறப்பாக நடத்தி முடித்தால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே.